என்னடா பலாப்பழத்தை கட்டில் வெட்டி போட்டு காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பறிக்கும்போது தெரிச்சிருச்சு, வெடிப்பு விழுந்ததுனால இதை வந்து நாங்கள் கட் பண்ணி சொலையை எடுத்து நீள நீளமாக வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா பழுக்கிறதுக்குள்ளே செங்காயாக இருக்கிறதுனால இது போல் செஞ்சுருக்கோம். வேஸ்ட் ஆக்காமல் இது போல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சேன். பாருங்கள், நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். கட்டிலில் காஞ்சதுக்கப்புறமா மொறு மொறுன்னு நல்லா காயணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிறப்ப மழை காலத்தில் எண்ணெயில் பொரித்து சால்ட் பெப்பர் போட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு காஃபியோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பட்டர்ஃப்ளை கூட அந்த ஸ்வீட் எடுக்குது பாருங்கள். அந்த நேரத்தில் நான் வீடியோ எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க பட்டர்ஃப்ளை. நீங்களும் உங்களுக்கு பலாப்பழ சீசனில் இது போல் கிடச்சதுன்னா இது போல் காய வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க.